ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா குரோத்தி வருஷம் மாசி மாத பிறப்பு தர்ப்பணம் தை மாதம் முப்பதாம் தேதி பிப்ரவரி பன்னெண்டு புதன்கிழமை கைகால்களை அலம்பிவிட்டு இரண்டு முறை ஆஜவனம் செய்து மூன்று புல் பவித்ரம் போட்டுக்கொண்டு மூன்று தர்பம் ஆசனமும் மூன்று தர்ப்பம் கையில் கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும் அபாவா ஆச்சாரிய சொல்லிக் கொள்ள வேண்டும் அஸ்மத் அஸ்மது குருபோ நமத்துமாக அஸ்முருபோ நம வடகுட நாத்திய கவிதா கேசரி வேதாந்த ஆச்சாரிய வரியோமே சன்னிதா சதாதிச்ச நமோ வாக்கம் மகே വൃണീമഹേ ചാദ്യോ ദ ജഗീ സൂതെ സർവരിച്ഛാ പീതം ആത്മാനം പ്രക്തത്തെ സ്വയം പൊതുവാഹ രണ്ടു സമ്പ്രദായാളും വടകളസംപ്രദായ ശുക്ലാഭരം വിഷ്ണു സശിവരണം ചതുർഭുജം പ്രസന്നമദനം ్యాత్వ్ఞ ఉపసాంతగే ీరద భద్రాద్యా పారిషద్యా పరశదం విఘ్నం నిఘ్నంతితం విశ్వక్షేణం తమాశ్రయే హరివం తత్ ప్రాచీనావీతం శ్రీ గోవింద గోవిందోవింద్రీ భగవత మహాపురుషస్ విష్ణో ఆనయ ప్రవర్తమాన అద్య బ్రహ్మణ श्री, तृतिगदार्थेतरा कल वीस्वत मण्तरे कलियुगे प्रथम पादे वर्षे भारतवरुषे भरदंडे शहाब्दे मेरोहो, दक्षिणे पार्शे वर्तमाने व्यवहारिके प्रभवादी सख्यासराण मध्ये नाम संवत्सरे उत्तरायने ஹேமந்த ருத்து மகரமாசே சுக்லட்சே பௌர்ணம்து வாசர சௌமியசரயம் ஆசிரியம் சௌகா்யோகாக்கூண விஷேஷ விஷிஷா அம் பௌர்ணம் புண்ணியதித்தை கலசம்தாயகவாண பிரீத்தாச்சாரியாயங்லம்பிரதாய் ஆக்னியாத் கைங்கரியம் அப்பாவளிம் கோத்தாண்டம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா வசரு ஆதித்த ஸ்வரூபா அஸ்மத் பித்திருத்தமீதா அம்மா இல்லாதமட்டும் அப்பாவளி ഗോത്രയാഹ അടി കൊള്ളുപാട്ടിപയർ നസ്മത് മാതൃ പിതാമി പ്രവിതമഹീന അപ്പാബലിഗോത്രം ഗോത്രയാ അപ്പാവിൻ അമ്മ അപ്പാവിൻ പാട്ടി അപ്പാവിൻ കൊള്ളുപാട്ടിപയർ നാം അസ്മത് പിത പിതീ പിത പ്രവിതമീന അലിഗോത്രം ഗോത്രാ அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் ஷர்மருதிர ஆதித்தூம் அஸ்ம மாதப்பித்தம மாதிரி அம்மாவலி அம்மாவின் அம்மா அம்மாவின் பாட்டி அம்மாவின் கொள்ளு பாட்டி பெயர் நான அஸ்மது மாதா மாத பிதமி மாதிரி பிதா அக்ஷய திருப்தியர்த்தம் கும்பரவி சங்கரமண புண்ணியகால ஷார்த பிரதிநிதி திலதர்ப்பண ரூபேண அத்தியகரிஷே உபவீதம் செய்து செய்துகொண்டு இடுக்குதர்பத்தை பக்கம் சேர்த்துவிட்டு ஜலத்தினால் கையை தொலைத்து கொண்டு வடகல சம்பிரதாயக்காராகட்டோம் மகவனேவனியூஸ் பிரபதி சுசேஷத்த ஏகரசன அனேன ஆமன்கத்தீயாக்கோஜனா பரமபுருஷா சர்வேஷ் பூத்தமிதம் குபரவிசபுணியல பிரதிநிதி கர்ம பகவான் பிரதித்தில தப்பண ஊபா கர்மவன் சுவைத்தார செய்து கொண்டு தர்ப்பணம் செய்ய போதும் தாம்பாடத்தில் ஜலத்தினால் பிரோக் செய்யும் மந்திரம் அப்பக்துசி பிசாச்சா ஏட்சய இதோ அண்ணோன் எத்தாம் கதம் மன உதீர்தான் அபர உச உண்மியமா பித்தர சோமிய சா அசுனியுதா தேனோன் பித்தரோகவவி பவித்தோவா சர்வஸ் கதோபிவாஸ்மரத்து புண்டரீகாட்சம் சாக்கியம் அபியசுதி தர்ப்பணம் செய்யும் தாம்பாழத்தில் எல்லுஜத்தினால் பிரோட்சணம் செய்ய வேண்டும் நம ஒரு பூனம் தாம்பளத்தில் மேலையும் மேல் வைத்துவிட்டு எல்லை எடுத்துக்கொண்டு ஆய் சோமியா கம்பீரை பதி பூர்வா அஸ்மியம் ததத்து கோத்திரம் தொஞ்சாரதஞ்சோரோ அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பயணான் வசுருத்ர ஆதித்ய அஸ்மே பித்த பிதா பிரபிதமான் சபத்னா ஆஹையமீ எல்லை அந்த புக் குணத்தில் சேக வேண்டும் பிறகு இன்னொரு புக் குணத்தை எடுத்துக்கொண்டு சின்னம் பரிகிஹி ஊர்ணாமது ஷோணம் இதுபிஸ்ட் வராம சீதன் துமே பிதரஹா சௌமியா பிதாஹா பிரவிதாமச்ச அணுகை சஹா இன்னும் அந்த புக்னத்துடன் வைத்துவிட்டு எல்லை எடுத்து கோத்திராணம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் அசுருத்ர ஆதித்ய ஆதித்யஸ்வரூபானம் அஸ்மது பித்து பிதாம பிரவிதாமா இதமாசனம் எல்லை அதில் சேர்க்க வேண்டும் பிறகு எள்ளும் ஜலம் சேர்க்க வேண்டும் இதம் அர்ச்சனம் திருப்பி இன்னொரு தடவை எல்லும் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருதம் கீலாளம் கீழாளம் பரிஷ்தம் சதாஸ்தற்பே அஸ்மது பித்ரெனு கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் கீழே மேற்கு பக்கமாக இன்னொரு புகுணம் வைத்துவிட்டு ஆவாகன மந்திரம் எல்லை எடுத்துக்கொண்டு ஆயாத்து मतुपित सौम्यांभीर पति पूर्व प्रजा अस्मभ्यं दधतेच दीर्घायु तुंच शतशारद अम्मावलिगोत्र गोत्रा अम्मावीन अप्प अम्मावी ताता अम्माव कोता शर्म अम्मा वसुरद्र आदिस्वूप अस्मत् माताम मतुता प्रविताम ோல்புணம் எடுத்துக்கொண்டு சக்தி தரி ஊர்மோணம் பிதராமியம் அமன் சீதன் துமே பித்தர சௌமியா பிதா பவிதமு சமாத்தம் கோத்தாம்ப அம்மாவின் தாத்த அம்மாவின் கொள்ளு தாத்தா சர்வா வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாம் அஸ்மது மாதா மாதப்பிதாம சபத் புக்ணத்துடன் வைக்க வேண்டும் ஆவாகன பண்ண புகுணத்துடன் வைக்க வேண்டும் எள்ளும் ஜலமாக சேர்க்க வேண்டும் இதம் அர்ச்சனம் இன்னொரு எள்ளும் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் ஹந்தி அமிர்தம் கிருத்தம் பரிசுதம் கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிதிருவர்க்கம் ஆரம்பம் தாம்பாளத்தில் மேலே உள்ள புக்னத்தில் பின்வரும் மந்திரம் முடிவில் ஒவ்வொரு மந்திரம் முடிவிலும் ஒம்மூணு முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் உதிரதான் அவர உத்ரா சமியமா பித்தர சௌமியா சக அசுன்னு அவிதா தேனோன் பித்தரோபு அப்வாவலி அப்யர்மணு அஸ்மன் சதான மூன்று முறை தப்பணம் செய்ய வேண்டும் அங்கி ரிஷோண பித்தர

ఇతర మనోజలస అగ్నిస్వాత్ పతి దానై అస్మీ యజ్ఞే శతగా మదన్ అదిభ్రమంతుహందస్మాన్ గోత్రం గోత్రాన్ అప్పాతయర్ శణ వశురూపాన్ అస్మత్తృ శనమస్తర్పయామి మూడు మురై తర్పణం సయ్యవేమ్ ऊर्ज वहृत कृतमय परश्रुद सदास्तर्पयत में अस्मत् पितृन अली गोत्रा दातापय शर्मण रुद्रूप अस्मत् पितामहान सदा नतिया मूंमु वेल्लुम जलम से पिता सदाभ्य सदा नम पिता सदाभ्य सदा नमस्कार பிரபித்தமே சதாபிய சதா கோத்திரம் கோத்ரான் நஷன்விதன அப்ப்பலி கோத்தாண ருதிரூப்பன் அஸ்மிதமான் சதா நர்ப்பி வெள்ளும் ஜலம் மூன்று முறை செய்ய வேண்டும் ஏ ഇതരഹേകയാഗ്ച്ച വിമയാഗം കുച്ച പ്രവിദ്മ അച്തഭേദാ സതഗാമദം ഗോത്രാൻ താത ശുദ്രൂപത് പഹാൻ സദാനമസ്താമി വെള്ളും ജലം മൂന്മുരൈ ശയ്യവേണ്ടം ബിഡവേണ്ട மதுபாத்த ஹாய் மதுந்தி சிந்தவா மாத்வின சோஷதீர் கொள்ளு தர்ம ஆதித்தருப்பமான் சதா ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மது நம் முதோசசி மதுமே பார்த்திவம் ரஜ மதுவு அஸ் கோத்திரம் கோ கொள்ளு தாத்தபர் ஆதித் அஸ்மத் பிரபிதமான்ஜாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மதுமா வனஸ்பதி மதுமஸ்து சூரிய மாத்வீர் பவன் கோத்தாண் கொள்ளு தாத்தவர் ஆதித் அஸ்மத் பிரபிதமஹான் சுவாமஸ்தாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் அம்மா இல்லாதவா கோத்ரா கோத்ராஹ கோத் கோத்தா அம்மாபயர் நாம்னீ பசுபத்னிணி அஸ்மத் மாத்தூன் சதானமஸ்திக்காமி கோத்தாஹ அம்மாபயர் நாம்னீ பசுபத்னிணி அஸ்மத் மாதூன் சதானமஸ்தாமி கோத்தா நாம்னீ அம்மாபயர் பசுபத்னூ අස්ත මාත්‍රුණේ ශ්‍රධාන මස්ත්‍ර්‍රගාමී ගොතරහ පාටිපකර නාම්නී රුද්රපත්නීර පිණී අස්මත පිතා මගේ සධානමස්ත්‍ර්‍රගාමී ගොතරාහ පාටිපගර නාම්නී රුද්්‍රරපත්නීරු පිණී අස්මත පිතාමගේ ශ්‍රධාන මස්ත්‍රපගාමී ගොතරාහ පාටිපගර නාම්නී ರುದ್ರಪತ್ಮಿ ರೂಪಿನಿ ಅಸ್ಮತೆ ಪಿತಾಮಹಿ ಶತ ನಮಸ್ತಕ್ಯಾಮಿ ಗೋತ್ರ ಗೋತ್ರಾ ಕೊಳ್ಳುಪಾಟಿಬಯರ್ ನಾಮ್ನಿ ಆದಿತ್ಯ ಪತ್ನಿ ರೂಪಿನಿ ಅಸ್ಮತೆ

ගොතරහ පාටි පක නාම්න්නේ අස්මත පිතාමගේ ශධදාානමස්තර ප්‍රජාමී ගොතරහ පාටිපකර නාම්න්නේ අස්මතය පිතාමගේ ශදාානමස්ත ප්‍රජාමී ගොතරහ කොල්ලු පාටි පකර නාම්න්නේ අස්මත පිදුප පිතාමගේ ශ්‍රධානමස්ත ප්‍රගාමී ගොතරහ නාම්න්නේ කොල්ලු පා්තිි පකර අස්මතය පිදු පිතාමගේ ශධාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරාහ

எல்லோரும் செய்ய வேண்டியது ஜாத்தாஜா கோத்திரஹா கோத்ரம் ஜாத்தாஜா பித்தூனு சுதானம் அஸ்திரியாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை உடைய வேண்டியது கோத்தாஹோத் ஜாதாஜாத்தித்திருப்பிஸ்வதானம் அஸ்திரியாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும்

அம்மாவீர் உதீர்தான் அபர உப்பரா சம பித்தர சோமிய சத அசுன அபிர்காஜா தேனோன் பித்தரோகவீஷு அம்மாவலி அம்மாவின்னாவயர்மண அசுரூபா மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் அங்கிர்சோன பிதராக நவகா அத்தர்வாணவ சௌமியா சா தமையா அபிபிரேஷ மனசே சம அம்மா அம்மாவினப்பர்மண வசுப்பன் அஸ்மான் சதம மாதன் சதானி எள்ளுஞ்சலம் மூன்று முறை விட வேண்டும் ஆயன் துண பிதர மனோஜப அக்னஸ்வதினே சதகா மதன் அதிபிரமன் வந்த அம்மா அம்மாவின பாபைய வசுப்பன் அஸ்மீத்திருப்பியாமி வெள்ளுஞ்சலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் மஹந்தி அமர் கய கீழாழம் பரிஷுதம் சதாஸ்தர்மே மாது மாதப்பூன் அம்மாவலி கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் தாத்தாபயர்ஷர்மண ருதிரூபன் அஸ்மது மாதப்பிதமஹான் சுவாநமஸ்தப்பி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் पिर्भ्य सदाभ्य सदा नम पितामहे सदाभ्य सदा नम प्रमहभ्य सदाभ्य सदा नम अतर अम्मावली गोत्र गोत्रा अम्मावी दातावर शर्वण ऋदुरूप महान सदा सदानमस्त्री एल्लुम जलम मूं मुड़म ये चेह पितर ये चने आगच विदयागु कुचन प्रम अदीते झातवेदा वृत्त सतगा मतंत अम्मागोत्र अम्मा, अम्मा भीता शर्मण रुद्र रूप अस्मत् मधु पिता महां सदा नस्पिया जलमूमु बीड़े मधुबाता ऋदाएते मधुक्षर शिंद महा मी नोषदी அம்மாவளி கோத்ரான் அம்மாவின் கொள்ளு தாத்தாண ஆதித்து ருபாண் அஸ்மது மாதிரமஹான் சதா எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மதுன மதோ சசி மதுமே பார்த்திபம் ரஜ மதுவு அஸ்நித்த அம்மாவலி கோத்ரான் அம்மாவின் கொள்ளு தாத்தார்மண ஆதித் அஸ்மது மாத பிரபித் மகான் சதானி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மதுமான் விடவேண்டும் மதுமனஸ மதுமாவம் அஸ்தூரிய மாதீர் ாவோ பத்து நோத்தம் அம்மாவலி அம்மாவித்தவயர்வண ஆதித்திரூபன் அஸ்மஹான் சதானாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட விடவேண்டும் அடுத்து ஸ்ரீவர்க அம்மா அம்மா வளிிகோ அம்மாவிநம்மாயர் நா வசுபத்நீபீ அஸ்மே மாதமீ சனம்தமீ மூன்று முறை மாநர் நா வசுபத் நீ அஸ்மே மாதமீ சனம்தமீ அம்மா வளிிகோ அம்மாவி நம்மாபயர் நா పశుపత్ని అస్మద్ మాతమీ శానమస్తర్పయామి గోత్ర అమ్మావళిగోత్రం అమ్మావీన్ పాటివయర్ నాంని రుద్రపత్ అస్మద్ మాతఃపితమహీ శదానస్తర్పయామి అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మాీన్ పాటివయర్ నాంని రుద్రపత్ని అస్మద్ మాతఃపితమహీ శస్తర్పయామి గోత్ర అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మావి పాటివహర్ నామ్ రుద్రపత్ని అస్మద్ మాతుమహీ సదార్ణమస్తామీ అమ్మావలిగోత్రం గోత్ర అమ్మావిన్ కళ్ళు పాటివయర్ నామ్ ఆదిత్యపత్ని అస్మద్ మాతు ప్రమితమహీ సదార్ణమస్తామీ అమ్మావళిగోత్రం గోత్రా అమ్మా విన్ కళ్ళు పాటివయర్ నాంని ஆதித்ய பத்னி ஆதித்தியனிணி அஸ்மது மாத பிரவிதாமகி சதானாமி அம்மாவளி கோத்ராஹ அம்மாவின் கொள்ளு பாட்டி பெயர் நாம் நீ ஆதித்யபத்னூ அஸ்மது மாத பிரவிதாகி சதானமி பித்ரூன் மாதப்பித்திருமஸ்தரையாமி மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் கோத்திராஹா ி சதானலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் அமிர்தம் கிரம்ஸ்தமே அஸ்மது மாதப்பித்திரு தர்ப்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதணமாக மூன்று முறை சேர்க்க வேண்டும் திருப்பிய த திருகு எல்லை துடைத்து கொண்டு கையில் கையை கூப்பி மந்திரம் சொல்ல வேண்டும் எந்திரித்தினின்று சொல்ல வேண்டும் நமோவ ரசாய நமோவ சுஷ்மாய நமோவ பித்தர ஜீவாய நமோவ பித்தர சதா நமோப பிதரோ பிதரஹா நமோவ பிதரோரா நமோவஸ் ோகேஸ்துஷின்ோகே மாந்தேனுஷா வசிஸ்தே என் லோகே அகம் தோம் வசி பூயாசம் பிறகு உபவீதம் செய்து தாம்பாலத்தை மூன்று முறை பிரதட்சணமாக சுத்த வேண்டும் മന്തിരം വാജേവാജേ അപതവാജിന്റേഷ അമൃത ഹൃതമദ്ധിബാദം താഥ പതിയാന മഹായോഭ്യം നമസ് ശ്രദ്ധായക നമോ നമ മൂലമുറത് பிழக்க பார்த்து இரண்டு முறை நான்கு முறை சேவிக்க வேண்டும் அவா சம்பிரதாய பிரகாரம் சேவிக்க வேண்டும் சேவித்த பிறகு அபிவாதனம் செய்ய வேண்டும் அபிவாதனம் செய்த பிறகு பிராச்சீனாதீதம் செய்து உட்கார்ந்து கொண்டு எல்லை எடுத்து அப்பாவளி கோத்திரம் கோத்ராள் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் ஷர்மண வசுருதிர ஆதித்யஸ்வரூபான் அஸ்மத் பிது பிதாமிரமிதாமஹான் சபத்னிகான் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி மேலிருக்கும் புகுணத்தில் எல்லை மட்டும் சேர்க்க வேண்டும் பிறகு கீழ் புகுணம் அம்மாவளி கோத்திரம் கோத்திராண் அம்மாவின் அப்பா பெயர் அம்மாவின் தாத்தா தாத்தாபயர் அம்மாவின் கொள்ளு தாத்தா தாத்தாபயர் ஷர்மண வசுருதிர ஆதித்ய ஆதியஸ்வரூபான் அஸ்மத் மாதாமன் மாதப்பிதாம மாதிரி பிரபிதாமன் சபத்நீகா யதாஸ்தானம் பிரதிஷ்டாபீ புக்ணத்தில் எல்லை மற்றும் சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் இருக்கும் புக்ணத்தை அவிழ்க்க வேண்டும் விசர்ஜனம் செய்ய வேண்டும் அவிழ்த்து எல்லா நுனிகளும் ஒன்றாக இருக்கும்படி செய்து வலது கை கட்டவரல் வழியாக நுனிகளை வைத்து எல்லை சேர்த்து கொண்டு மந்திரம் சொல்லி முடித்த பிறகு கட்டவரல் வழியாக ஜலத்துடன் சேர்த்து கீழே சேர்க்க வேண்டும் ஏஷான பிதா ந பிராதா ந நானே தே திருப்தி மயா தக்தை திருப்தியத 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 கீழே தாழத்தில் செய்க வேண்டும் எள்ளாமல் கையை அலம்பிவிட்டு உபவீதம் செய்து பவித்திரத்தை காதில் வைத்துக் கொண்டு ஆசமனம் செய்ய வேண்டும் பிறகு பவித்திரத்தை கையில் போட்டுக் கொண்டு வடகள சம்பிரதாயக்காரா கையை கூப்பிக்கொண்டு பகவான்

கர்ம பகவான் சுஷ்மை ஏவ சர்வம் ஸ்ரீ கிருஷ்ண கர்மவன் சுஷ்யே ஸ்வம் காரித்தன் சுவீ கிருஷ்ணாத்மஸ் கிருஷ்ணகிருஷ்ணா தன்ச்சாரியாய தெங்கலம்பிரதாயங்கைலீத்தம் சேத்துண்டு காயினாச்ச மனசா இந்திரிவா பிதா ஆமனா பிரபுதேஸ்வா கரம் அச்சத்து சகலம் பரஸ்மீமன் ായത് സമർപ്പമം ശ്രീ കൃഷ്ണത്മനമസ്തു കൃഷ്ണ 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 തന്നാചാര്യസംപ്രദായകര ഉള്ള ജലം സേതു കൂടു കാചാ മനസാ ഇന്ദ്രിൈവ ബുദ്ധിയ ആത്മന പ്രഭൃതി സ്വഭാവത് കോമി ഗക്ഷത് ശകലം പരസ്മൈ ശ്രീമണ് സമർപ്പമി സർവ്രീ கிருஷ்ணாத்மனம் அஸ்து கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா இரண்டு சம்பிரதாயக்காராலும் பவித்திரத்தை விசர்ஜனம் செய்து இரண்டு முறை ஆஜவனம் செய்ய வேண்டும் ராம் ராம்